ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எத்தனை மாசம் தேவை? 9 மாசம். 9 மாசமுக்கும் 9 கோள்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? குழந்தை ஒரு தாயிண்ட கருவுல இருக்குது. அந்த குழந்தை வளர்றதுக்கு அங்க இடைவெளி இருக்குது. குழந்தைக்கும் தாய்க்குமான தொப்புள் கொடி சுவாசம் குழந்தைக்கு கிடைக்குது. குழந்தைக்கு தேவையான உணவு கிடைக்குது. அப்ப பஞ்சபூதங்கள்ற சக்தி குழந்தைக்கு கிடைக்குது. ஆகாயத்தின் சக்தி எப்ப கிடைக்கும்? குழந்தை எப்ப தாயிண்ட வயிற்றுல இருந்து வெளியில வந்து இந்த பூமிக்கு வந்து முதலாவது மூச்சை உள்ள எடுக்குதோ அப்ப ஆகாயம் என்ற சக்தியும் குழந்தைக்குள்ள அடங்குது. அப்ப பஞ்சபூதங்கள்ற இயக்கத்துலதான் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வளர்றதுக்கு தேவையான சக்தி, அதாவது இப்போ ஒரு பொருளை இயக்கணும், அந்த பொருளை இயக்கணும்டா அதுக்கு தேவையான சக்தியை கொடுக்கணும். இப்ப நீங்க எல்லாரும் போன் பாவிக்கிறீங்க, அந்த போனுக்கு சார்ஜ் போட்டா தான் அந்த போன் ஒர்க் ஆகும். சார்ஜ் போடாம விட்டா அது அப்படியே இயங்குறத நிப்பாட்டிரும். அப்ப எங்கட உடலை இயக்குறதுக்கும் ஒரு இயக்க சக்தி தேவை. அந்த இயக்க சக்தி தான் கோள்கள்ட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஒரு குழந்தை பிறக்கிறதுல பஞ்சபூதங்கள்ற இன்வால்மெண்ட் இருக்குது, அதே நேரம் கோள்கள்ற இன்வால்மெண்ட். ஓகே, ஒரு குழந்தை 9 மாசம் எடுக்குது உருவாகி வெளியில வாரத்துக்கு. முதலாவது மாசத்துல இதயம், மூளை, முகம் இந்த மாதிரி சின்ன சின்ன தோற்றங்கள் வரும். ரெண்டாவது மாசத்துல குறிப்பிட்ட வளர்ச்சி, மூணாவது மாசத்துல இன்னும் குறிப்பிட்ட வளர்ச்சி, நாலாவது மாசத்துல குழந்தை ஐடென்டிஃபை பண்ணக்கூடியதா இருக்கும். அதாவது ஒரு குழந்தை ஆனா பெண்ணான்னு ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப ஒரு குழந்தை முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சு வருகுது. குழந்தையின் வளர்ச்சியில 9 கிரகங்களும் பங்களிக்குது. 9 கோள்களும் எந்த அளவான இயக்க சக்தியை கொடுக்குதுன்றது உங்களுக்கு காட்டப்படுது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு உணவு, அதாவது சோறு கறி எல்லாம் சேர்ந்து நீங்க அந்த உணவு சாப்பிட்றீங்கண்டா, அந்த உணவுல எத்தனை வீதம் இரும்பு சத்து இருக்கு, எத்தனை விதமான கார்போஹைட்ரேட் இருக்கு. அப்ப கார்போஹைட்ரேட்டே 100% இருக்குமா? இல்ல, அது ஒரு குறிப்பிட்ட வீதம். இந்த மாதிரி ஒரு முழுமையான உணவுக்கு குறிப்பிட்ட குறிப்பிட்ட பங்கு சத்துக்கள் தேவை. அதே மாதிரி தான் ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு குறிப்பிட்ட குறிப்பிட்ட அளவு இயக்க சக்தி தேவை. அதே நேரம் இந்த அளவுகள், நான் இந்த குறிப்பிட்ட அளவுகளை நீங்க கூட்டினீங்கன்னா 30 வரும். ஓகே, அதாவது ஒரு மனிதன் 30 வயது வரைக்கும் அவனுக்கு ஒரு வளர்ச்சி இருந்துட்டே இருக்கும். அதாவது ஒரு நாங்க சொல்லுவோம், எனக்கு இத்தனை வயசுல பல்லு வந்துச்சு, 30 வயசுல ஒரு பல்லு வந்துச்சு. அப்ப 30 வயசுக்கும் பிறகு பற்கள் முளைக்குமா இருந்தா அதை ஞான பல்லுன்னு சொல்லுவான். 30 வயசோட வளர்ச்சி ஓகே, சரி, இவங்களுக்குரிய வளர்ச்சியை கொடுத்தாச்சு. ஆனா அந்த வளர்ந்த அந்த தோற்றத்தை தொடர்ந்து இயக்கணும். எவ்வளவு காலத்துக்கு இயக்க போறாங்க? இந்த 9 கோள்களும் இந்த ஒரு மனிதனை பூரணமாக்குறதுக்கு அவங்களோட இயக்க சக்தியை இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. அப்படி இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொடுக்கணும்னு அவங்க நினைத்த அளவுதான் 120 ஆண்டுகள். ஒரு மனிதனின் ஆயுட்காலம் 120 ஆண்டுகளாகும். என்னன்னு இந்த 120 ஆண்டுகள் வருது? அதாவது இந்த நான் சொன்ன இந்த சூரியனுக்கு 1.5, சந்திரனுக்கு 2.5, இந்த பங்குகள் இருக்குத்தானே, முழுமையான எண்ணாக மாத்தணும். அதாவது 1.5 அண்டைக்குள்ள அங்க 1.5 இயக்க சக்தி என்ற விட அதை பூரணமா கொடுக்கணும். அப்ப அது ஒரு முழுமை எண்ணா கொடுக்கணும். அப்ப சூரியன் முழுமையா கொடுக்கணும்டா அதை 2ஆ கொடுக்கலாம். அதை 2 மடங்கா மாத்தினா 1.5 2ஆல பெருக்கினா 3. அப்படி ஒவ்வொன்றையும் நீங்க 2ஆல பெருக்கும் போது செவ்வாய 2ஆல பெருக்கி பாருங்க, செவ்வாய்க்கு 1.75. அதை நாங்க 2ஆல பெருக்கினா பூர்ணமான ஒரு முழுமையான எண் வருதா? இல்ல. அப்ப இந்த 9 கோள்களும் டிஸ்கஸ் பண்றாங்க. ஓகே, இது ஒரு கதை அப்படின்னு நினைச்சுக்கொள்ளுங்க. இந்த 9 கோள்களையும் டிஸ்கஸ் பண்ணி ஓகே, நீ நான் எல்லாருமே எங்க இந்த பங்கை முழுமையான ஒரு பங்கா இந்த மனிதனுக்கு நாங்க கொடுக்கணும். இதை முழுமையான ஒரு பங்கா நாங்க மனிதனுக்கு கொடுக்கணுமா இருந்தா எவ்வளவு கொடுக்கணும்? அப்ப நான் இதை 2 மடங்காக்கினா இல்ல, அது உனக்கு சரி வரல. நான் இதை 3 மடங்காக்கினா இல்ல, அங்க இவனுக்கு பிழைக்குது. அப்ப இப்படி இருக்கக்குள்ள எல்லா கோள்களுமே டிஸ்கஸ் பண்ணி அவங்க ஓகே, இதை நாங்க 4 மடங்கா கொடுப்போம். 4 மடங்காக கொடுக்கக்குள்ள சூரியனுக்கும் ஒரு முழுமையான எண் கிடைக்குது, சந்திரனுக்கும் ஒரு முழுமையான எண் கிடைக்குது, 9 கோள்களுக்குமே ஒரு முழுமையான எண் கிடைக்குது. அப்படி கிடைச்ச எண்கள் தான் திசைகள். சூரியன் திசை காலம் 6 வருடங்கள், சந்திர திசை 10 வருடங்கள், செவ்வாய் திசை 7 வருடங்கள், ராகு திசை 18 வருடங்கள், குரு திசை 16 வருடங்கள், சனி திசை 19 வருடங்கள், புதன் திசை 17 வருடங்கள், கேது திசை 7 வருடங்கள், சுக்ர திசை 20 வருடங்கள். இத்தனை வருடங்களையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 120 வருடங்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு பூர்ண ஆயுளா 120 வருடங்கள் பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. 9 கிரகங்களும் பஞ்ச பூதங்களும் எங்கட வாழ்க்கைய ஆளுது, இயக்குது. 9 கோள்களையும் சந்தோஷப்படுத்தணும், பஞ்ச பூதங்களையும் சந்தோஷப்படுத்தணும். அவங்க கோவப்படுற மாதிரி அவங்க, அதாவது அவங்கள்ட்ட இருந்து நல்ல கதிர்வீச்சை நாங்க எடுக்கணும். அவங்கள்ட்ட இருந்து நல்ல கதிர்வீச்சை நாங்க எடுக்கணும்னா என்ன பண்ணணும்?